வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். வடசென்னை அகில இந்திய திரிணாமுல் காங்கிரஸ் சார்பாக மாவட்ட வட்ட நிர்வாகிகளுக்கு பொறுப்புகள் வழங்கும் நிகழ்வு சென்னை ராயபுரத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மாநில பொறுப்பாளர் மாரியப்பன் கலந்து கொண்டு சுமார் பதினைந்து பேருக்கு மாவட்ட மாநில பொறுப்புகள் வழங்கினார். இந்நிகழ்வில் பாஸ்கர், வடசென்னை மாவட்ட தலைவர் மற்றும் வடசென்னை கொள்கை பரப்பு செயலாளர், மாநில செயலாளர், மாவட்ட பொதுச் செயலாளர், மாவட்ட அமைப்பு செயலாளர், மகளிர் அணியினர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் மகளிர் அணியை சேர்ந்தவர்களுக்கு பொறுப்புகள் வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். அகில இந்திய திரிணாமுல் காங்கிரஸ் தமிழ்நாடு சார்பாக வடசென்னை மாவட்ட தலைவர் முன்னிலையில் மாநி பொறுப்புகள் வழங்கப்பட்டுள்ளது. சுமார் ஐம்பத்தோரு பேருக்கு ஆணையம் வழங்கப்பட்டுள்ளது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வருவதால் முன்னப்பட்டு வேலைகள் நடைபெற்றிருக்கிறது. சட்டமன்ற இருபத்தாறில் நாங்கள் தனிச்சு கணங்க காண இருக்கிறோம்.
யாரோட கூட்டணி திரிணாமுல் காங்கிரஸ் கூட்டணி எப்படி?
அது மேலிடத்தில் முடி ஆ அது ம மேலிடத்தில் மா அம்மா முடிவு பண்ணுவாங்க.
வடசென்னையில எத்தனை நிர்வாகிகள் இருக்காங்கன்னா, கட்சி பணிகள் எந்த அளவுக்கு இயங்கி இருக்காங்க?
இது வரைக்கும் நூற்றி எழுபத்தஞ்சு பேர் இருக்காங்க நிர்வாகிகள் நிர்வாகிகள் மட்டும்.
மகளிர் எத்தனை பேர்?
மகளிர் ஒரு இருபத்தெட்டு பேர் இருப்பாங்க.
இன்னைக்கு எத்தனை பேர் மகளிருக்கு பொறுப்பு வழங்குறீங்க?
இப்போ வந்து ஏழு பேருக்கு வழங்கியிருக்கோம்.